Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் லெமன் கிராஸ் டீ என்கிற எலுமிச்சை புல் தேநீரை எப்படி செய்வது என பார்க்கலாம். ஒரு டம்ளர் லெமன் கிராஸ் டீயை செய்ய ஐந்து அல்லது ஆறு எலுமிச்சை புல்லை எடுத்து அதை சிறிய துண்டுகளாக வெட்டி ஒரு டம்ளர் தண்ணீரில் இட்டு சிறு தீயில் ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைத்தால் தண்ணீர் நிறம் மாறிவிடும். பின்பு அதை வடிகட்டி பின் தேன் கலந்து பருகலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். மனதில் உள்ள மன அழுத்தத்தை நீக்குவதுடன் ஆன்சைட்டி என்கிற கவலையையும் நீக்குகின்றது. பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசத்தை சரி செய்கின்றது. அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி ரெட் பிளட் செல்ஸ் என்கிற இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவி இரத்த விருத்தியடைய செய்கின்றது. உடலில் உள்ள வலிகளை நீக்கி உடற்சோர்வை போக்குகின்றது. நோய் தொற்று கிருமிகள் தாக்காதவாறு வாய்ப்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. பூஞ்சை தொற்றை வரவிடாமல் தடுக்கின்றது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. ப்ரீ மென்சுரல் சிம்டம், அதாவது பெண்களுக்கு மாதவிடாயின் முன் வரக்கூடிய எரிச்சல், மன அழுத்தம் போன்றவற்றை சரி செய்கின்றது. முதுமையிலும் இளமை பொலிவுடன் இருக்கச் செய்கின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.